I need to thank M.R. Radha sir இந்த படத்தில், இந்த இடத்துல. எம்.ஆர். ராதா வந்து ஹீஸ் அ ஒரு ரிபல், is a revolutionary. நிறைய விஷயங்களை வந்து கொஸ்டின் பண்ணியிருக்காரு, நிறைய விஷயங்களை கேட்டிருக்காரு. அண்ட் அவர் இந்த படத்துக்குள்ள இவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்ததுக்கு காரணம் அது யார் எப்படின்னு சொல்லணும்னு தெரியல. ஏன்னா ஒரிஜினலாக விக்ரன் ஐடியா வந்து நாலஞ்சு நடிகர்களுடைய மாஸ்க் இருக்குன்ற மாதிரி தான் இருந்தது. கடைசியில் அது வந்து it just got fixed with M.R. Radha sir mask. நான் வந்து ராதாரவி சாருக்கு இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவருக்கு கேட்டேன், சார் இந்த மாதிரி சார் யூஸ் பண்ண போகிறோம், எங்கள் ஐயாவை வந்து ஏதாவது தப்பாக காட்டுவீங்களா? இல்லை சார், அப்படிலாம் இல்லை சார் அப்படின்னு. சரி அப்படின்னா வந்து you can use அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த படத்தினுடைய the soul of the film is what M.R. Radha's art stood for. அவர் வந்து எதை அவருடைய கலையின் மூலமாக பேசினாரோ அதுதான் இந்த கதை, இந்த படத்தினுடைய ஆன்மாவாக இருக்கிறது. It is the voice of the oppressed. அவங்களுடைய கேட்காதவர்களுடைய குரல் தான் இந்த படத்தினுடைய சோல். அதுக்கு மேலே என்னென்னவோ இருந்தாலும் இப்போ விகர்ணன் சொன்ன அந்த கேரக்டரு, இந்த ரெண்டு கேரக்டர்ஸ், Kavin ப்ளே பண்ணுற கேரக்டர், ஆண்ட்ரியா ப்ளே பண்ணுற கேரக்டர், ருஹானி ப்ளே பண்ணுற கேரக்டர், ருஹானியோட ஹஸ்பண்ட் ப்ளே பண்ணுற கேரக்டர், என்ன இருந்தாலும் அதோட சோல் வந்து is about the voiceless. And அந்த கடைசி பாடலில் வந்த கேட்ட அந்த வரிகள் தான், அடங்கு என்பார்கள், விலங்குகள் உடைத்து தடைகளை தகர்த்து வென்று வா வெற்றி வீரனே. அதுதான் இந்த படம்.